உட்காரு.
இங்க
தூங்குறார்,
ஏய் ஏப்பா, அவர் யார் தெரியுமா?
அவர் தூங்குறார். யாரு?
மாமாடா.
மாமனத்தை வச்சிருக்கிறியா?
ஏய் மாமனை வச்சிருக்க தாய் மாமா.
தாய் மாமா.
ஆமா
அப்ப நாங்க யாரு?
அண்ணே.
உங்க தன்னை நல்ல நானே நல்ல சொர்க்க சொர்க்க தாத்தா.
எங்க சொல்லுவேன்,
ஏடா
எங்க போற?
முன்னாடி இடம் இல்ல.
இடம் இல்லை, எங்க வந்த?
பொம்பளை நழுவிட்டு போகுதுல, நீங்க நாலு பேர் பிடிச்சிட கூடாதா?
ஏய் ஏய், நாங்களும் ஒரே குடும்பம் தெரியுமா?
மசருக்கு நாங்க பிடிச்சிடுறோம். ஏய்,
ஒரே குடும்பமா?
நாங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
எல்லாம் ஒரு கூட்டு கிளிகள் நாங்கல்ல,
எது?
ஒரு
ஒரு கூட்டு கிளிகள்.
ஆமா, ஒரு வீட்டு கிளிகள் கொண்டே புடைய பாத்துக்க.
ஒன்னா இருப்போம், ஒன்னா சாப்பிடுவான்.
ஒன்னாவே
ஒன்னாவே தூங்குவோடா, தெங்குவோன்னு நினைக்காத.
ஒன்னாவே தெரியுது மத்திக்கு. அடி என்னவா
அட என்னையா உன்னோட பெரிய பம்பையா பம்பையா.
அவங்களோட பெரிய தொல்லவா சொல்லவா, நான் உரசிக்கிட்டு வாரேன் உரசா பக்கம் போறேன். ஏன்னா குண்டா செட்டி மாதிரி சொல்லு.
ஏய் அடிச்சு போடா மாப்ள.
உங்க தன்னை நல்லே நானே நல்லே. இது வேண்டாம். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, ஏ குட்டிக்காரருக்கு ரத்த கொதிப்பு, ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மச்ச மரபுல வர மரப்பு, குத்திக்கிளி கடிச்சுக்கவா கடிச்சுக்கிளி போத்திக்கவா. ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
எல்லா ஆட்டம் ஆடிட்டீங்க, தனியா ஒரே ஒரு ஆட்டம் மட்டும்.
அப்படிங்களா? சரிங்க.
அட ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, அட மிருதங்கக்காரருக்கு ரத்த கொதிப்பு.
எனக்கு ரத்த கொதிப்புன்னு உனக்கு யாரா சொன்னா?
ஏய், ரத்த கொதிப்புனா மாத்திரை எதுவும் வச்சிருக்கியா இல்லையாப்பா?
மாத்திரை உள்ள இருக்குதுப்பா.
ரத்த கொதிப்பு இல்ல.
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
மாப்பிள காலை தூக்க சொல்றா
ஏய் பிள்ளை காலை தூக்காது.
ஏன்டா
மாப்பிள.
ஏய் நீ ஆம்பளை, நீ காலை தூக்கலாம்.
ஏண்டா சொல்லு, அப்படி கேட்டு ஏண்டா
ஆனா பிள்ளை காலை தூக்காது. காலை தூக்காத, தூக்காது. ஏப்பா எங்க வாப்பா.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசிருக்கு வேற வேணும் உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜா ராஜா, எனக்கு ராஜா ராஜா, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஏய்
பெட்டிக்காரனை பாக்குறது இல்லையா?
வெட்டிக்காரர் பார்க்க மாட்டாரா?
ஏய் ஏய் மாப்பிள, இன்னைக்கு தாண்டா ஒரு புதுசா போட்டிருக்காங்க.
அதை பார்க்கதான் அங்கே வந்தியா?
இன்னைக்கு தான் ஒரு முத முத பாக்குறாரு.
பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
மறைக்காத. மாறுகோ மாறுகோ மாறுகை, ஜோருகோ ஜோருகோ ஜோருகை.
ஏண்டா
எனக்கு மட்டும் பார்க்கணும்னு ஆசையா இருக்காதா?
அப்படி சொல்றா
ஊர் ஊரா பார்க்கறது பார்த்தா
இருந்தாலும்
கண்மணி.
விடியறதுக்குள்ள என் ஜாதகத்துல ஒருத்தர் வெட்டணும்னு இருக்குமே, பாத்துக்க.
ஏனே
சாமி சாமி, என்னை வெட்டிடா சாமி சாமி.
நீயா இருந்துடாத, அவ்வளவுதான் பாத்துக்க.
சரி போடு போடுமா.
மாறுகோ மாறு. டேய், அதெல்லாம் என் குலதெய்வடா.
ஏய் அது பார்த்துதான் பார்த்து தலை பலப்புறம் சொட்டையா போயிருக்குது.
வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லிகை பூவே தலையில் வச்சு, மல்லிகை பூவே தலையில் வச்சு, பதவே வச்சு, நீ வந்து பாரு தங்க தேரு, நீ வந்து பாரு தங்க தேரு. வெள்ளிக்கிழமை முழுகி மல்லிகை பூவே தலையில் வச்சு.
நிறுத்து.
என்ன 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 பிரச்சனை?
படுத்துக்கிட்டே கல்லை தூக்கி போறாங்க அப்பா.
என்ன சொல்ற?
நீங்க கூட படுத்துக்கிட்டே பாக்கணுங்கிறீங்க.
என்ன வெள்ளிக்கிழமை
பாருங்க, நான் ஓரமா உட்காந்துக்கிறேன். அப்பா,
சாமி வந்தது யாரு?
யார் சாமி வந்தது?
யார் வந்திருக்கீங்க கேட்குற?
ஆமா
ஆமா,
எனக்கு ஆம்பளைங்க பேசுற பிடிக்காதடா, பொம்பளை பிள்ளைங்க பேசுறவங்கப்பா.
அது தெரியுங்க
ஆயா ஆயா
எங்களுக்கு தெரியுமே.
சப்பா டேய் சாமி
சாமி. யாரு சாமி வந்திருக்க? என்ன விடியறதுக்குள்ள தட்டி எடுத்துட்டு இருக்கிறா?
சாமி பேசணும்னா நீ மைக்கு தூக்கிட்டு பக்கத்துல வாமா.
ஏன் பக்கத்துல வந்தாதான் பேச்சு வருமா?
ஆமா சாமி.
சொல்லு சாமி, சொல்லுங்க, பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
யாரு வந்திருக்கீங்க கேட்குற? என் பேர் என்ன கேட்குற? என் பேரு
பொறமை பொறமை.
உதிருது சாமி.
என் பேரு
பேரு என்ன? பேரு கேட்டு இருக்கிறாரு.
என் பேர் என்ன தெரியுமா?
சாமிக்கு வாயில கொடுத்தாம இருக்கு.
சொல்லு சாமி, சொல்லு.
என் பேரு கவனிச்சு கேட்டுங்கம்மா. என் பேரு பொந்துகர் பையா.
பொந்து கருப்பனா?
ஆமா சாமி.
அடேங்கப்பா. ஆமா, இந்நேரத்துல என்ன வேலை?
இந்நேரத்தில் எதுக்கு வந்திருக்கீங்க கேட்குற?
ஆமா சொல்லுங்க.
என்ன காரணம்னு கேட்குற? என்ன காரணம்னு கேட்குற?
என்ன காரணம்?
இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கவங்க ஒரு 10 தப்பு பண்ணிட்டாங்கம்மா, குத்தம் பண்ணிட்டாங்கம்மா, பெரிய பாவம் பண்ணிட்டாங்கம்மா.
என்ன தப்பு சாமி? என்ன குத்தம்? ஐயோ என்ன பாவம் சாமி?
சப்பா என்ன பாவம்னு கேட்குற?
சொல்லு சாமி.
இந்த கூட்டத்தில் உட்காந்து 40 வயசு கிளவாடி ஓட்ட டவுசர் போட்டிருக்காருமா.
ஏப்பா 40 வயசு கிழவாடு ஓட்ட டவுசரா?
ஆமாம்மா,
ஏப்பா அது எல்லாம் சொன்னி, அது யாருன்னு காட்டி கொடுத்துரு சாமியோ.
அது காட்டில் காலையில் கட்டி வச்சிருவாங்கம்மா.
அப்புறம் தெரிஞ்சு இடம் கேட்கிறேன்.
அது மட்டும் இல்லைம்மா, 4 வயசு பசங்க தேர்ந்து ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உள்ள டவுசர் போடாமல் முழுக்கிட்டிட்டு வந்திருக்காங்கம்மா.
சரி. சாமி வந்துருச்சு, போயிடுச்சா?
அது மட்டும் இல்லைம்மா, இவங்களை உட்கார சொல்ல வேணான்னு சொல்லல, படுத்து தூங்க சொல்ல வேணான்னு சொல்லல, ஆனால் எந்திரிச்சு நடந்து போக வேண்டாம்னு சொல்லுமா.
சரி சரிங்க சரிங்க. ஏவா
டேய் அப்பா,
பொறுமை பொறுமை பொறுமை.
இவங்க நடந்து போனாங்கன்னா என் கோயிலுக்கு முன்னாடி பெரிய மணியை பார்த்துருக்கிறியா?
ஆமா ஆலயமணி.
ஆலய மணி, அது நடுவில் குண்டாடுற மாதிரி ஆடுதுமா.
சாமி இவ்வளவு தூரம் வந்துட்டு உனக்கு என்ன வேணும்? காவ கொடுக்க.
இவனுக்கெல்லாம் என்ன எப்படி சிரிக்கிறானா?
இங்க வாப்பா. இந்த சாமி நிற்கும்னா அந்த பையன் சிரி, ஒரு தடவை சிரி தம்பி. இல்லை, நீ சிரிக்கிற சத்தம் நல்லா இருக்கும். சரி, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களை பார்த்தனே காதல்.
சரிங்க, சொல்லுங்க.
அதாவது அன்றொரு நாள் ஷாஜகான் காதல் நினைவாக பெரிய ஒரு தாஜ்மஹாலை கட்டினார்.
ம் ம் கட்டினா
இந்த சீனுவின் உமாவின் காதல் நினைவாக இந்த ஊர் எல்லையிலே நான் கட்டக்கூடியது இரண்டு கக்கூஸ் கட்ட போகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இரண்டு கக்கூசை கட்டி உன் போட்டோ என் போட்டோ போட்டோம்னா உன்னை நினைச்சு ஒரு முக்கு முக்கு, என்னை நினைச்சு ஒரு முக்கு முக்கு, நல்ல வேலை பிரியமா இருக்குது.
போட்டா வாய் கூட வராதுடா.
அதனால உங்களை பார்த்து காதல் எப்படி தெரியுமா?
சொல்லுங்க, எப்படிங்க?
Hello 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 hello. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே மல்லிகையே, வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே மல்லிகையே, ஊத குளிரும் காத்து அதை ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கோ போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அதை ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கோ போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே மல்லிகையே, நிலவு சேலை கட்டி நடப்பது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா. நடந்தா தெம்பகிற பாண்டிய போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேலை, கட்டிக்கிட்ட சேலை அது வேணா விட்டுடுடி கண்ணே உந்த சேலை நீ நான் தான் கட்டிக்கிறி. எட்டி நின்னு மாமா நீ தொட்டா ஒட்டிக்குவேன், தொட்டில் ஒண்ணு போடு ஒரு தோல் மல்லிக்குவேன். இப்போது அம்மாவா நீயானா ஏமாதி எல்லாகுமா. வாச கருவேப்பிலையே ஏமா மேபத்தே மல்லிகையே, உடம்போ தங்கத்திலே செஞ்சது போல உதடும் உள்முறங்க பூத்தது போல. கருப்பு கருப்பு வைரத்திலே செஞ்சது தேகம் கண்டது இலசுக்கெல்லாம் வந்திடுமோ. எந்த பொண்ணு கையும் இனி மேலும் தல்ல கட்டி கடி மாறி உன்னெல்லாம் வச்சுக்குவேன், கட்டிக்கையா தாலி உன்னெல்லாம் வச்சுக்குவேன்.
தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோல் மல்லிக்கிறேன். கல்யாணம் வைபோகம் வைபோகம் கையோடு கை சேருமே. வாச கருவேப்பிலையே ஏமா வேமத்து மல்லிகையே, போத குளிர் காத்து அதை ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு போச்சு. ஓத குளிர் காத்து அதை ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
என் காதுல சொல்றோம்ல, எதுல சொல்லலாம்?
சொல்லுங்க சொல்லுங்க, அதுல சொல்லுங்க. நாடகம் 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 சொல்லுங்க.
அதனால ஏயா ஐயா, ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் சாரி போயனே. ஹலோ,
ஹலோ ஹலோ ஹலோ, ஏத்துங்க ஏத்துங்க
இந்த மைக் கொஞ்சம் மாலி மேனே.
ஏத்துங்க ஏத்துங்க, நீங்க சீக்கிரமா ஏத்துங்க, நீங்க ஏத்துங்க.
ஹலோ ஹலோ ஹலோ. மானே தேனே கட்டிப்புடி,
கட்டுமுடி
மாமே தோலே தொட்டுக்கடி,
மாமே தோல தொட்டுக்கடி, தேடுது மயில தேடுது மஞ்சளை பூசுது மயில தேடுது
மல்லிகை வாசனை மண்ணில் மன்மதராசனி, மல்லிகை வாசனை மன்மதராசனி, மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோல தொட்டுக்கடி,
கட்டுமுடி கட்டுக்கடி.
நாணல் பூவே போல உலகாடுதடி, நானும் நீயும் சேர்ந்தால் இன்ப கூடுதடி,
ஓஹோ, வா பங்காளி, வந்து கட்டுமுடி வா.
கோடை மேகம் போல உன்னை தேடி வந்தேன், மாமே மேலே ஆசை கொண்டு ஓடி வந்தேன், கன்னத்தில் என்னென்ன செஞ்சு வச்சா மன்மத அள்ளி வச்சா, கன்னத்தில் என்னென்ன செஞ்சு வச்சா மன்மத அள்ளி வச்சா, காத்தோடு பூவோடு நீரோடு ஆனந்தம் வஞ்சிது கெஞ்சிது மிஞ்சிது கொஞ்சிடத்தா வா வா வா
ஓஹோ, பூவோடு நீரோடு ஆனந்தம் மானே தேனே கட்டுமுடி மாமே தோல தட்டுக்கடி.
லல்லலலா லல்லலலா. அன்னம் கூட தோற்கும் நடையாடுதடி, அம்பு கூட தோற்கும் இழி பாடுதடி, காதல் கீதம் பாடு உன்னை தேடி வந்தேன், மாமே மேலே ஆசை கொண்டு ஓடி வந்தேன், உள்ளத்தை மெல்லத்தை அள்ள வந்தா அம்மம்மா என்ன சுகம், உள்ளத்தை மெல்லத்தை அள்ள வந்தா அம்மம்மா என்ன சுகம்.
ஆமா, ஓஹோ
போராரா போரா சீரோடு ஆனந்தம் கண்ணமும் கண்களும் சொன்னது என்னடியோ.
ஆனந்தம்
வா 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 வா
மானே கட்டுமுடி மாமே தோழ தட்டுக்கடி
லல்லலலா லல்லலலா. மல்லிகை வாசனை மன்மதராசனி, மல்லிகை வாசனை மன்மதராசனி.
ஐயா தேடுது மயில பூசுது மயிலம் தேடுது மஞ்சளம் பூசுது.
லா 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 லல்லலலா லா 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 லல்லலலா லா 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 லல்லலலா லா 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 லல்லலலா.
வண்ண நிலவே வாமா, பஞ்சு மலரே வாமா, ஓடாத ரயிலே வாமா, என் உருகாத தேனே வாமா, என் பசித்து பக்கத்தில் வாமா கட்டிப்பிடி, என் பசித்துக்கு வந்த பழைய சொத்து பாணியே, என் வெறியத்துக்கு வந்த வெங்காய போண்டாவே, என் ஓடாத ரயிலே. அதாவது உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு கவிதை எப்படியெல்லாம் வருகிறது தெரியுமா? இரவொன்று விடிந்தால் நிலவு விண்ணோடு தான், இமைகளில் பார்வையிட்டு போனாலும் இமைகள் கண்ணோடு தான். உன்னை கட்டிப்பிடித்து உனக்கு கட்டிப்பிடிக்க போனா ஆம்பளை பொம்பளை பிள்ளை கட்டி பிடிக்கணும், ஆம்பளை போய் வந்திருக்கிறானே. பொம்பளை பிள்ளை கட்டி பிடிவா ஆம்பளை போய் வந்திருக்கிறானே. இதுக்கு தான் சீறி வரும் பாம்பை நம்பு, சிரித்து வரும் பெண்ணை நம்பாதன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பெண்களையும் சொல்ல வரல, இந்த காலத்துல ஒரு சில பெண்கள் இப்படி இருக்காங்க. அதனால என்னோட காதலை நினைத்து ஒரே ஒரு பாடலை காரிவிட்டு கதை துவங்கிறோம். ஹலோ ஹலோ அண்ணே எக்கோ வேணே. Hello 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 hello. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை இதுதான், இது காதல் தெய்வீகம் ஆட்ட போடா. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான், இது காதல் தெய்வீகம் அட போடா. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை இதுதான். கல்லறை இருக்கும் பல சமாதிகளை பார்க்கும் பொழுது காதலில் தோல்வியுற்றது போல் தெரிகிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே பரிதாபமான்களே, பெண்ணை படைக்காது பெண்ணை படைக்காது பொம்மளே, பாவமான்களே பரிதாபமான்களே, ஆலகாலமாய் திரியாய் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடல் கதை சொன்னால் என் கதை அதுதான். உமா, உன்னை நினைக்க விரும்பவில்லை, நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் என்னால் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மறையோ சொன்னால் சுருக்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடல் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடபோடா. ஒரு மூடல் கதை சொன்னால் என் கதை அதுதான். அம்மா பேர் என்னம்மா? நாராயணமூர்த்தியா? ஆராயியா? ஆராயம்மா. ஏன் ஆறாவதா பிறந்தே ஆராயின்னு வச்சிருக்கிறாங்க? ஆறாவதா பிறந்த ஆராயி, ஏழா பிறந்த ஏழாயின்னு வைக்கப்பாங்க. சரி இருக்கட்டும். எங்களது பாசுக்குரிய அன்பு அம்மா, அதாவது ஒரு பெரியவங்கள்ட்ட வந்து ஒரு அன்பு வாங்குறது ஒரு பெரிய விஷயம். எங்கள் பாசுக்குரிய அன்பு அம்மா எத்தனையோ நாடகத்தை பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் அடியன் சின்னவனை பாராட்டி ஆராயம் அவர்கள் எனக்காக அதாவது 100 செல்வங்களை வாரி வழங்கினார். அம்மா அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 வணக்கம். அன்னவர்கள் செய்யும் தொழில், அன்னவர் குடும்பம் இந்த ஆலயத்தில் அவர்களுடைய அந்த பட்டாளம் நல்ல பெற்று பல்லாண்டுகளை வாழ வேண்டும், மென்மேலும் உயர வேண்டும் கேட்டுக்கொண்டு இதுவரை நீங்கள் சென்றளித்தது நகைச்சுவை ஒரு பகுதி. இனி வருவது எங்களது பாசுகர் அன்புள்ளம் அண்ணே என்ன பொன் சங்கர் ப்ளூ மெட்டல்ஸ் உரிமையாளர் அவர்கள் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்துள்ளார். இந்த நாடகத்தை அதாவது வீரப்பூர் கலியுக தெய்வமாக விளங்கும் பொன்னர் சங்கர் என்ற நாடகத்தை முழுமையாக கண்டுகளித்தால் பெண்களுக்கு மாங்கல்யம் நீடிக்கும் என்பது ஐதீகம். ஆகையாலே பெண்கள் அதாவது இந்த நாடகத்தை முழுசாக பாருங்க. ஆண்கள் கூட்டமெல்லாம் அங்கங்கே இருந்தாங்க, அவங்கள போயிட்டாங்க. இருந்தாலும் பெண்கள் இந்த நாடகத்தை முழுமையாக பார்த்தா பெண்களுக்கு மாங்கல்யம் நீடிக்கும். அதாவது தங்கால வந்து புலம்பி அந்த கரகத்தை எடுத்து தரணும். அதனால பெண்களெல்லாம் அந்த முகத்தை நாடகத்தை முழுசா பாருங்க. உங்களை கையெடுத்து இருக்கிறோம் கூட்டி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 10 பேர் இளைஞர் வாங்கினே, கோச்சுக்காதீங்க. ஒரு 10 பேர் வாங்கினே வாங்க, தூரத்தை உட்காந்து வாங்க. முகேஷ் சார் எல்லாம் துண்டு போட்டுக்கிறீங்க, வாங்க வாங்க சாமி வாங்க, இதெல்லாம் வாங்க. அது ஒரு 6 7 பேர் 10 பேர் வாங்க. பொன்னர் சங்கருக்கெல்லாம் சாமி வரும், சாமி வராமல் பிடிக்க முடியாது. வாங்க வாங்க சாமி, இப்போதாவது வந்திருக்கீங்க. இப்போ தான் ஆம்பளைங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க நான் கண்டுபிடிச்சேன். அண்ணே டீ கடைக்காரரே, அண்ணே அண்ணே நாடகம் நடிக்க ஒரு 15 டீ கொண்டு வாங்கண்ணே. இல்லை டீ குடிக்கிறேன், கொண்டா கொண்டாங்க. விருத்தம் போகிற மாதிரி வாங்க சாமி, இளைஞர் வாங்க. அம்மா நீங்களும் உட்காருங்க. ஆமா பொம்பளை பிள்ளைங்களும் உட்காருங்க, நீங்களும் வந்திருக்காதீங்க.
ஹல்.